Will ஸ்மித்தோட Hancock அந்த மூவி எல்லாரும் பார்த்துருப்பே நம்புறேன். எனக்கு தெரிஞ்சு சூப்பர் ஹீரோஸ் மூவி வர்றதுக்கு முன்னாடியே அந்த படம் நிறைய பேரோட ஃபேவரட் மூவியாக இருந்துச்சு. எனக்காக ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும். நம்ம will Smith அதில் பட்டை கிளப்பியிருப்பாரு. ஃபர்ஸ்ட் ஹாப்பில் முழுக்க முழுக்க குடியாரனாவும், செகண்ட் ஹாப்பில் திருந்தி நல்லா செய்யணும் அப்படிங்கிறக்காண்டி வர மாதிரியும் காட்டியிருப்பாங்க. அதில் இந்த மாதிரி கரெக்டாக வெறும் ரெண்டு தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரி காட்டியிருப்பாங்க. பட் அப்போதைக்கு பார்க்கும்போது அது ஒரு பெரிய அளவில் கதையாக இருக்காது. கதை நார்மலான கதையாக இருந்தாலுமே நம்ம will ஸ்மித்தோட ஆக்டிங் பெட்டராகவே இருக்கும். இப்போதைக்கு அதுக்கான செகண்ட் பாகம் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. பட் எந்த வருஷம் வரப்போகுது, அதுக்கான ஷூட்டிங் ஒர்க் எப்போ ஆரம்பிக்கும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே இல்லை. பட் இந்த படத்தோட செகண்ட் பாகத்தை நம்ம will ஸ்மித்தே கன்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ஸோ கூடிய சீக்கிரத்தில் இதுக்கான ஷூட்டிங் ஆரம்பிச்சிருந்தா நான் நம்புறேன். அதுவும் இல்லாமல் இது வந்துட்டு கொஞ்சம் ஓல்டான ஹேண்ட்காக்கை பார்க்குற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அது போக ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், இதில் வந்து செண்டாயா நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ செண்டாயா எந்த ரோலில் நடிக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் தெரியல. கூடிய சீக்கிரத்தை இதுக்கான அஃபீஷியல் கன்ஃபர்மேஷன் வரும். கன்ஃபர்மேஷன் வந்ததுக்கப்புறம் யார் யார் எந்த ரோல் நடிக்கிறா அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து அதுக்குன்னு ஒரு தனி வீடியோ போடலாம். இப்போதைக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம அடுத்தடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.